Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் கள்ளங்கபடமற்ற மலைவாசிகள் பெரியவாளுக்கு வாழைக்காய் மாவு கொடுத்ததை தெரிந்து கொள்ளலாம். கள்ளங்கபடமற்ற மலைவாசிகளின் காணிக்கையை ஏற்ற மகா பெரியவா பிக்ஷை பக்குவத்தில் நீங்காத இடம்பெற்ற வாழைக்காய் மாவு. சாதாரா அருகிலுள்ள சஜ்ஜன்கட் என்ற மலையில் சமர்த்த ராமதாஸ் சுவாமிகள் கோவில் இருக்கிறது. செங்குத்தான மலையில் சிரமப்பட்டு ஏறிச் சென்றார்கள் பெரியவா. அந்த மலையில் ஐயா புவா, அண்ணா புவா என்ற இனங்களைச் சேர்ந்த மலைவாசிகள் வாழ்ந்து வந்தார்கள். மலையேறி வந்திருக்கும் மகானுக்கு காணிக்கை செலுத்த வேண்டுமே, காசு பணம் ஏது என்று அவர்கள் யோசித்தார்கள். செழுமையான வாழைத் தோட்டங்கள் நிறைந்த மலை. அவர்கள் உணவும் வாழையை மூலப்பொருளாக கொண்டதுதான். காய்ந்து போன வாழைக்காய்களின் தோலை நீக்கிவிட்டு உட்பகுதியை மாவாக செய்வார்கள். அந்த வாழைக்காய் மாவை பெரியவாளுக்கு சமர்ப்பித்தார்கள், மிகவும் சங்கோஜத்துடன். இது என்ன மாவு என்று பெரியவா கேட்டார். வாழைக்காய் மாவு என்று சொன்னார்கள். இதை எப்படி சாப்பிடணும் என்று பெரியவா கேட்டார். இட்லி தோசை பண்ணலாம் என்றார்கள் அவர்கள். பெரியவாளிடமிருந்து ஒரு சிறு புன்னகை. ஓ, வாழைக்காய் மாவிலிருந்து இட்லி பண்ணலாமா என்று கேட்டார். ஆமா சாமி என்றார்கள். பெரியவாள் கள்ளங்கபடமற்ற அந்த மக்களின் ஆனந்த முகங்களை பார்த்து பெரிதும் சந்தோஷப்பட்டார்கள். அன்று முதல் பெரியவாளின் பிக்ஷை பக்குவத்தில் வாழைக்காய் மாவு நீங்காத இடத்தை பெற்றுவிட்டது. தானியங்களாலான உணவை முற்றிலுமாக நிறுத்திவிட்டிருந்த பெரியவாளுக்கு வாழைக்காய் மாவு ரொம்பவும் கை கொடுத்தது. கோபாலபுரம் பிரம்மஸ்ரீ மணிமாமா அவர்கள் இல்லத்தில் அடியேன் பலமுறை இந்த வாழைக்காய் மாவு இடித்து சலித்து கொடுத்து அதை ஸ்ரீ குருநாதர் அவர்கள் ஸ்ரீ மகாபெரிவா அவர்களிடம் சமர்ப்பித்து அந்த மாவை அங்குள்ளவர்கள் பெரியவாளுக்கு தோசை தயாரித்து கொடுத்து அந்த தோசையை பெரியவா அவர்கள் சாப்பிட்டு மீதி சேஷத்தை, அதாவது மகா பிரசாதத்தை அடியேனுக்கு கொண்டு வந்து கொடுத்து அடியேன் சாப்பிட்டிருக்கிறேன் என்று மதுர காளிதாசன் அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விவரம் ஸ்ரீ மகா பெரியவா பாதுகை மகிமை என்ற புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.